நேர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் கணவர் மனைவிக்கு சண்டை, இதுக்கு என்ன வாஸ்து காரணம், இதை எப்படி சரி செய்வது? பாருங்க, நான் பல ஆயிரம் காரணங்களை சொல்லலாம். ஆனால் ஒரு உதாரணத்தோட ஒரு காரணத்தை நான் ரெடி பண்ண காரணத்தில் பல ஆயிரத்தில் ஒன்று சொல்கிறேன். சிறிய விஷயம், ஆனால் பெரிய சப்ஜெக்ட். ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாரு, ஐயா எங்கள் பொண்ணு எங்கள் வீட்டில் வந்துடுச்சுங்க, கணவர் மனைவிக்கு சண்டை நடந்து பெரிய பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு, நீங்கள் வாங்க பார்க்கலாம். ஜாதகத்தை பார்த்தேன். அப்பொழுது நான் சொன்னேன், அந்த பொண்ணு வந்திருக்கா, அம்மா உங்கள் வீட்டில் சவுத்து வெஸ்டில் நீங்கள் ஏதாவது மிஷின், துணி துவைக்கிற மிஷின்னு இல்லை அங்கே ஏதாவது மோட்ரு, தண்ணி மோட்ரு ஏதாவது ஓடுதாம்மா அப்படின்னு கேட்டேன். விஷயம் புரிகிறவங்களுக்கு இது ரொம்ப நல்லது, வேலை செய்யும், கவனிங்க, வாழ்க்கையில் சந்தோஷமாக இருப்பீர்கள். சவுத் வெஸ்டில் வாஷிங் மிஷின் இருக்கான்னு கேட்டேன். ஆமாம் அப்படின்னாங்க. ஓகேம்மா. அப்போது அந்த அம்மாவுடைய அப்பா சொல்கிற, சார் ஒரு வாட்டி மாமனார் அவர் மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிட்டு வரலாமா சார்? அங்கே போகிறது பெருசு இல்லைங்க, நம்ம போனால் அவங்க வந்து அவங்க ஏற்றுக்கொள்வார்களா? இல்லை மாப்பிள்ளை என்கிட்ட பேசுவார், நான் பேசுகிறேன் சார், நீங்கள் பேசுங்க, இன்னொன்று கேளுங்க அப்படின்னு. அந்த இடத்துல கலர் வந்து ரெட் அண்ட் க்ரீன் இருக்கான்னு கேளுங்க அப்படின்னு. இருக்குங்க, எனக்கு தெரியுங்க அப்படின்னு. பொண்ணு சொல்ல, என் வீடு தானே எனக்கு தெரியும் அப்படின்னாங்க. பாருங்க, அப்பொழுது நான் போனேன், சென்னையில் தான். அந்த வாஷிங் மிஷினை அங்கேருந்து நவுத்துடுங்க அப்படின்ட்டேன். அவ்வளோதான். அதுக்கப்புறம் கலரை சேஞ்ச் பண்ணுங்க அப்படின்ட்டேன். ஒரு வாரத்துலேயே சண்டை எல்லாமே போய் எல்லோரும் சந்தோஷமாக வாழ்கிறாங்க. இப்போ பேரம்பேத்தி எல்லாமே இருக்குது. இப்பொழுது பாருங்க, அந்த திசைக்கு அதிபதி கிரகமும் ராகு. ஆனால் கண்டென்ட் என்ன இருக்குது? மிஷின் அங்கே சர்னிங், சர்னிங்னா அரைக்குது, ஓடுது. சர்னிங் இன் சவுத் வெஸ்ட் இருக்கும் பொழுது ஒரு வீட்டில் அங்கே கணவர் மனைவிக்கு சண்டை இருக்கும். சிவப்பு டார்க், சிவப்பு dark green, dark blue, black இருந்தால் அந்த கணவர் மனைவிக்கு சண்டை பயங்கரமான சண்டையாக மாறிடும், டைவர்ஸ் வரைக்கும் போயிடும். சார், ஒரு சாதாரணமான மிஷினை நான் சொல்கிறது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். என்ன சார் இப்படியெல்லாம் சொல்கிறீங்க? ஒரு சாதாரணமான வாஷிங் மிஷின் அங்கேருந்து நவுத்தின உடனே, கலர் மாற்றின உடனே இப்பொழுது இவங்க நல்லா சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். ரெண்டாவது, கணவர் மனைவிக்கு சண்டை. இப்பொழுது அதை விடலாம். ஒரு பப்ளிக் ஸ்பீக் பண்ணுறாங்க, பெரிய ஆளுங்கெல்லாம் போயிட்டு இப்படி உட்காந்து 25,000 50,000 கொடுத்துட்டு அவர் ஸ்பீச் கொடுக்குறதெல்லாம் கேட்பாங்க. அவருடைய ஒரு சிஷ்யன் பெங்களூரில் இதே தான் பண்ணுறார். ஒரு கோடீஸ்வரன் எனக்கு அவர் கூட நான் காலேஜ் திறக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அவருடைய ஜாதகத்தை கொடுங்க. பார்த்தேன், அப்பா இவன் பெரிய கடன்காரனாக இருப்பானே, இவன் மனைவி இருக்க மாட்டாங்களே. அப்போ அவளை ஃபோனில் பேசுகிறார். அப்போ நான் சொன்னேன், இந்த மாதிரி இருக்கா sir, sir I want to meet you immediately அப்படின்றார். ஃபோனில் வேண்டாம் அப்படின்னார். வாப்பா அங்கன்னு, நாளைக்கு மத்தியானம் வாங்கன்னு. நெக்ஸ்ட் டே இந்த வாஸ்துவெல்லாம் பண்ணிட்டு வரும்பொழுது அவர் வராரு. அங்கேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் தான் அவர் வீடு. விட்டுன்னு போகிறாரு. சார் ப்ளீஸ் என் வீட்டில் வாங்க அப்படின்னார். இவரை கேட்டேன், யாருப்பா ஃபீஸ் கொடுப்பார்? நான் கொடுக்குறேன்ப்பா. விட்டுன்னு போகிறார். போன உடனே ஒரே கேள்வி தான் கேட்டேன், எப்போ உன் மனைவியை நீ அடிச்சிட்டு உதைச்சிட்டு ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு வீடை விட்டு உங்கள் மனைவி போயிருப்பாளேன்னு கேட்டேன். சார் அதெல்லாம் நடந்துடுச்சு. அந்த அம்மா, அந்த அவருடைய அம்மாவும் அந்த அவருடைய ஒய்ஃபும் வராங்க. சொல்கிறாங்க, சார் இப்போ தான் சார் நான் 15 டேஸ் ஆகிடுச்சு, நான் திரும்பி வந்திருக்கேன், என் உடம்புல இருக்கிற எல்லா காயமும் இவர் கொடுத்தது தான் அப்படின்றார். என்ன காரணம் அப்படின்னு சொன்னேன். அம்மா உங்கள் வீட்டில் லாஸ்ட்டில் சவுத் வெஸ்ட்டில் ரெட் கலரில் ஸ்க்ரீன் போட்டிருப்பியே, பெட்டெல்லாம் ரெட்டாக இருக்குமே. சார் என்ன சார் சொன்னாங்க. இட்டுன்னு ஓடி, ஆ சார் நீங்கள் ஃபஸ்ட்டு வாங்க அப்படின்னாங்க. உட்காரவே இல்லை, அப்படியே உள்ளே எடுத்துகிட்டு போகிறாங்க. ரூமை காட்டுறாங்க. சவுத் வெஸ்ட்டில் ரெட் கலர் இருக்குது. அம்மா நீங்களும் இந்த பரிகாரத்துக்காக இந்த உதாரணத்தை உங்களுக்கு சொல்கிறேன். எந்த பெண்ணும் திருமணம் நடந்த பெண்ணாக இருந்தாலும் சரி, திருமணம் நடந்து 10 வருஷம் 20 வருஷம் 30 வருஷம் 40 வருஷம் ஆனாலும் சரி, வீட்டில் தெற்கு திசையில் ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம், நீங்கள் red colour paint, red colour stickers, red colour wallpaper, அந்த இடத்துல டார்க் ப்ளூ, பிளாக் சீனரிஸ் எல்லாம் ஒட்டாதீங்க. அதனாலேயே உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு. வெறும் light colour, off white colour வைங்க, வாழ்க்கையிலேயே சண்டை நடக்காது. இதுக்கப்புறம் இன்னொரு காரணம், கணவன் மனைவி ஒரு நல்ல வாழ்க்கை சந்தோஷமாக வாழ வேண்டும் இல்லையா? உங்கள் ரூமில் எப்பொழுதுமே வடக்கு திசையில் முகம் பார்க்கும் கண்ணாடி இருக்கக்கூடாது. சில பேர் சொல்லுவாங்க, என்ன சார் வடக்கில் நார்த் வெஸ்ட்டு, அதாவது வடக்கில் மேற்கு சேர்ற இடம் நார்த் நார்த் வெஸ்ட்டில் முகம் பார்க்கும் கண்ணாடி இருந்து அந்த கண்ணாடி தெற்கு திசையை பார்க்குற மாதிரி இருந்தால் உங்களுக்கு உங்கள் கணவரை நீங்கள் நம்ப மாட்டீங்க. அவர் என்ன பண்ணுறாரு, அவருடைய ஃபோனில் என்ன இருக்குது, எந்த பொண்ணுக்கிட்ட பேசுகிறாரு, இந்த மாதிரியே மூளை ஓடிக்கொண்டே இருக்கும். அதனால் நீங்கள் என்ன செய்வீங்க, தினமும் சண்டை போட்டுக்கினே இருப்பீங்க. அதனால் எந்த ரூமு எந்த திசை பெட்ரூம் இருக்குது அது அப்புறம் பார்த்துக்கலாம். ஆனால் வடக்குலேருந்து தெற்கு பார்க்குற மாதிரி முகம் பார்க்கும் கண்ணாடி வீட்டில் இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் வீட்டின் வடக்கு திசையில் டெட் எலக்ட்ரானிக் உடைய ஸ்டோரேஜ் இருக்கக்கூடாது. தேவையில்லாத பொருள்கள் வடக்கு திசையில் எவ்வளோ ஸ்டோர் இருக்கோ அதெல்லாமே கருப்பு கலராக மாறிடும். தூசி எவ்வளோ இருக்கோ அது கருப்பு கலராக மாறிடும். அதனாலேயே கணவர் மனைவிக்கு சண்டை நடக்கும். பெட்ரூமுக்கு நீச்ச வாசல் இருக்கக்கூடாது. பெட்ரூமுடைய பிரதான வாசல், அதாவது பெட்ரூமுடைய நுழைவாயில் எப்பொழுதுமே வாட்ச் இருக்கக்கூடாது. வாட்ச் இருந்தால் டக்கு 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 டக்குன்னு அதை கொடுக்குற சத்தத்திலேயே சண்டை இருந்து கொண்டே இருக்கும். அது ஒரு பெரிய பிரச்சனை. இப்போ கொஞ்சம் கிச்சனுக்கு போகலாம். கிச்சனில் தென்கிழக்கில், கிச்சனுடைய தென்கிழக்கில் சமையலறை இருக்குது. ஆனால் கிச்சனுக்கு தென்கிழக்கில் டேப் குழாய் இருக்கக்கூடாது. அங்கே தண்ணி பிடித்து வைக்கக்கூடாது. அங்கே பாத்திரம் கழுவக்கூடாது. இந்த மாதிரி இருந்தால் அந்த வீட்டில் கணவர் மனைவியும் இல்லை, அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ஒத்துக்காது, பையனுக்கும் அம்மாவுக்கும் ஒத்துக்காது, மருமகளுக்கும் மாமியாருக்கும் ஒத்துக்காது. விஷயம் ஒன்று தான், ஆனால் அதோடைய எஃபெக்ட் அதிகம். தென்கிழக்கில் குழாய் இருக்கக்கூடாது, தண்ணீர் பிடிக்க வைக்கக்கூடாது, தண்ணீர் ஸ்டோர் பண்ணக்கூடாது. இப்பொழுது கொஞ்சம் கம்மியாக வசதியில் வாழ்கிறவங்க, தண்ணீரை பிடித்து வீட்டில் வைக்கிறவங்க வீட்டில் கணவர் மனைவிக்கு சண்டைக்கு காரணம் கேஸோடைய மேடை இருக்கு இல்லையா, அது கீழே நீங்கள் ஒரு குடத்தில் தண்ணி வைக்கிறீங்க, ஒரு ட்ரம்மில் தண்ணி வைக்கிறீங்க, அப்படி நிலைமை இருந்தால் தண்ணீர் ஜல தத்துவம், அக்னி எரியிற தத்துவம். எரியிற தத்துவத்தில் தண்ணீரை விடித்தால் water element, fire element, fire எலிமெண்ட்டில் நீங்கள் வாட்டர் எலிமெண்ட்டை உள்ளே நுழைச்சி விட்டால் அந்த வீட்டில் தினமும் காமவெறி பிரச்சனைக்காக சண்டை நடந்து கொண்டே இருக்கும். நீ என்னடி, நான் என்னடி, வந்தியா போனியா, அந்த மாதிரி ரவுடிங்க மாதிரி எல்லாம் பேசுவாங்க. அதுவும் விசேஷமாக ரூமுக்கு பச்சை கலர் இருந்தால் தினம் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ரூமுக்கு பச்சை வண்ணம், பச்சை இன்டீரியர் எல்லாம் இருந்ததுன்னா இவங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. பயங்கரமான சண்டைகள் எல்லாம் நடக்கும். பிரச்சனை தான், பிரச்சனையே தீராமல் பெரிய பெரிய பிரச்சனை எல்லாம் போகும். அதனால் எப்பொழுதுமே தண்ணீரை கேஸ் மேடை கீழே பிடித்து வைக்கக்கூடாது. ஆயிடுச்சுங்களா? என்ன செய்யலாம் பாருங்க. தண்ணீர் தப்பான இடத்தில் இருக்கும் பொழுது கணவன் மனைவிக்கு சண்டை இருக்கும். நீச்ச வாசல் வீட்டுக்கு இருந்து வடமேற்கில் தூங்குற அறை இருந்தால், அந்த அறைக்கு தென்கிழக்கு வாசல் இருந்தால், அறைக்கு சவுத் ஈஸ்டில் டோர் இருந்தால் கணவன் மனைவிக்கு எக்கச்சக்கமான சண்டைகள் நடக்கும். ஃபர்ஸ்ட் டோர் இந்த சவுத் ஈஸ்ட், பெட்ரூம்க்கு டோர் இந்த சவுத் ஈஸ்ட் இருந்தால் தினமும் அதிகமான சண்டை நடக்கும். அதனால் வாசலை மாற்றி அமைக்க வேண்டும். வீட்டின் திரும்பி கொஞ்சம் சொல்கிறேன், வீட்டுக்கு வண்ணம் dark red, dark green, dark blue should not be in the south west, south ஒன்று. ரெண்டாவது, kitchen should not be in the south west, mirror should not be in the north, and no tap in the south east. Don't store water under your gas platform. ஏன்னா சில பேர் கேட்டிருக்கீங்க, சார் நீங்கள் தமிழ்லேயே இந்த மாதிரி சொல்லி கொஞ்சம் இங்கிலீஷ் வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுங்கள், எங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் புரியும், அதனால் நீங்கள் கொஞ்சம் இந்த மாதிரி சொன்னீங்கன்னா எங்களுக்கும் நல்லது நடக்கும். கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களுக்கு நல்லது நடந்தால் நல்லது தான் எங்களுக்கு, இல்லையா? ஸோ இதை பண்ணிட்டாவே நீங்கள் எல்லோரும், எல்லா கணவர் எல்லா மகள்களும் கணவர் மனைவிகளும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.